வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் தமிழ் எழுத்துக்களோட மாத்திரை அளவுகள் பார்க்க போகிறோம். மாத்திரை அளவுகள்னால் வேறு ஒன்றும் இல்லை, நம்ம உச்சரிக்கிற அந்த எழுத்தோட கால அளவை தான் மாத்திரைகள்னு சொல்லுவாங்க. குறில் எழுத்துக்கள் அப்படின்னா ஒரு மாத்திரை அளவும், நெடில் எழுத்துக்கள் அப்படின்னா இரண்டு மாத்திரை அளவும், மெய் எழுத்துக்கள் அப்படின்னா அரை மாத்திரை அளவும் உயிர் எழுத்துக்கள் பார்த்துட்டு குறில் எழுத்துக்கள் எது, நெடில் எழுத்துக்கள் எது, அதனோட மாத்திரை அளவு பார்க்க போகிறோம்.
வரும்.
அடுத்தது மெய் எழுத்துக்களோட மாத்திரை அளவுகள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஆ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ.
இது 12 எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்கள். இதில் குறில் எழுத்துக்கள் எது அப்படின்னு எடுத்து எழுத போகிறோம். இதில் குறில் எழுத்துக்கள் எது அப்படின்னா
ஆ, இ, உ, ஏ, ஓ.
இந்த 5 எழுத்துக்களும் தான் குறில் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. நம்ம உச்சரிக்கிற கால அளவு ஆ அப்படின்னு முடிஞ்சா ஒரு மாத்திரை அளவும், ஆ அப்படின்னு முடிஞ்சா இரண்டு மாத்திரை அளவும் வரும். நெடில் எழுத்துக்கள் பார்க்கலாம்.
ஆ, இ, உ, ஏ.
இதில் நல்லா கவனிங்க, ஐயும் அவ்வும் நெடில் எழுத்துக்களில் வரும். அடுத்தது
ஐ, ஓ, ஔ.
குறில் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்களோட மாத்திரை அளவுகளை சொல்லும்போது அந்த எழுத்துக்களை மட்டும் சொல்லலை, அந்த வரிசையில் வர அனைத்து எழுத்துக்களோட மாத்திரை அளவும் ஒரு மாத்திரை. குறில் எழுத்துனா ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துனா இரண்டு மாத்திரை வரும்.
குறில் எழுத்துக்கள் ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கள் இரண்டு மாத்திரை அளவு.
மெய்யெழுத்துக்கள் இக், இங்க், இச், இன்ச், it, இன், இத், இந்த், இப், இம், இ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன். இது எல்லாமே மெய்யெழுத்துக்கள்னு சொல்லுவோம். இதனோட மாத்திரை அளவு அரை மாத்திரை அளவு.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குறில் எழுத்துக்களோட மாத்திரை அளவு ஒரு மாத்திரை அளவு, நெடில் எழுத்துக்களோட மாத்திரை அளவு 2 மாத்திரை அளவு, மெய் எழுத்துக்கள் மாத்திரை அளவு அரை மாத்திரை அளவு. மறந்துடாதீங்க. இது பொதுவான விதி. இதில் சில விதிகளுக்குட்பட்டு சில மாத்திரைகளோட சில எழுத்துக்களோட மாத்திரை அளவு கூடும் குறையும். அது நம்ம அடுத்தடுத்த வகுப்புகளில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.